ஆறாம் அதிபதி வலுப்பெறும்பொழுது வாழ்க்கையை வந்து கெடுக்கும். எப்படின்னா, இப்போ ஏதோ ஒரு தசை போயிட்டுருக்கு, நல்லாவே போயிட்டுருக்குங்க. ஆறாம் அதிபதியினுடைய புத்தியோ ஆறாம் அதிபதியினுடைய அந்தரமோ ஆறாம் அதிபதியினுடைய சூட்சமமோ எந்த தசையாக இருந்தாலும் அது வந்து தானே ஆகணும். அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து ஆறாம் அதிபதி வலுப்பெற்று விட்டால் அவர் வந்து கேந்திர திரிகோணங்களிலோ அவர் நின்ற நட்சத்திர அதிபதி லக்கண கேந்திர திரிகோணங்களிலோ இருந்து விட்டால் அந்த ஆறாம் அதிபதி வந்து வலுவாயிடுறாரு. இப்போ ஆறாம் அதிபதி வலுப்பெற்றால் வாழ்க்கையை கெடுக்கும். அதே ஆறாம் அதிபதி வலுப்பெற்றால் நோயை கொடுக்கும். ஆறாம் அதிபதி வலுப்பெற்றால் போராட்டம், சிக்கல், இந்த மாதிரி தன்மையெல்லாம் கொடுக்கும். ஆனால் அவர்கள் வாழ்க்கையில் சர்வீஸ் என்று சொல்லக்கூடிய உலக பிரபஞ்சத்திற்கு அவங்க வந்து ஏதாவது ஒரு சர்வீஸ் செய்தாங்கன்னா அந்த ஆறாம் அதிபதி வலுப்பெற்றால் வாழ்க்கையை சீராக்கும். அதுதான் ஒரு சில பேர் ஜாதகம்லாம் பாருங்களேன், போராட்டத்துக்காக நான் ஜெயிலுக்கு போனேன், அந்த விஷயத்துக்காக ஜெயிலுக்கு போனேன், இந்த விஷயத்துக்காக ஜெயிலுக்கு போனேன். ஆனால் அவர் பேர் புகழ் கீர்த்தி செல்வாக்க பெற்று விடுவார்கள்.